Stock market-இல் சர்வே ஆகணும்னா மூணு Quality வந்து ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு வந்து குயிக் ரீச் மைண்ட் செட் இருக்கவே இருக்கக்கூடாது. உடனே பணக்காரன் ஆகணும், டபுள் ட்ரிபிள் ஆக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. ரெண்டாவது Quality பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்கிறதுனா அப்படியே அமைதியாக லாஸை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது கிடையாது. ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்குன்னு ஒரு டைம் வேணும். ஸோ உடனே வந்து வேக வேகமாக டிசிஷன் ஸ்டாக் மார்க்கெட் எடுத்து உங்கள் கேபிட்டலில் வாஷ் அவுட் ஆகிற அளவுக்கு வந்து பொறுமை இல்லாமல் பதட்டத்தோட ட்ரேட் பண்ணுற கூட்டம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நான் லாபம் பண்ணி ஆகணும், ட்ரேட் பண்ணி ஆகணும், ஒரு அடிக்ஷனோட இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் உங்கள் பொறுமையை சோதிக்கும். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. இப்போ லைஃப்பில் கூட எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியமானது. நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேரை பார்த்துருக்கேன். வந்த உடனே வந்து ஒரு ட்ரேட் பண்ணுவாங்க, அது சரியில்லைன்னா இன்னொரு ட்ரேடு பையிங், ஆப்ஷன் பையிங் போவாங்க, ஸ்விங் ட்ரேட் போவாங்க, இன்ட்ராடே போவாங்க, ஃபாரெக்ஸ் போவாங்க, கிரிப்டோ கரன்சி போவாங்க. ஸோ இதெல்லாமே ஜம்ப் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ ட்ரேட் பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு நான் இவ்வளோ கோல் வச்சுருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்காது. அவங்கள அறியாமல் சும்மா ஒரு கேம்பிளிங் மாதிரி பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப முக்கியம். இந்த மூணு விஷயம் ஃபாலோ பண்ணியும் நான் வந்து லாஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தட் வந்து தப்பாக இருக்கும். அது வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மூணு விஷயத்தை சரி பண்ணுறது தான் ரொம்ப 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 முக்கியம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.